என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போ.
வேணும். எதற்காக? நமக்குள் என்ன ஏற்படணும்? நீங்க கோயிலுக்கு போறீங்க, அது எல்லாம் அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகா அந்த வச்சிருக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னே உங்க மனசு என்ன எப்படி சொல்லுது? உங்க மனசு என்ன செய்யும்? அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சரியா? என்ன அழகா அலங்கரிச்சிருக்கிறாங்க, அம்பால அழகா சந்தனத்திலே செஞ்சிருக்கிறாங்க, அழகா அலங்கரிச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம மனசு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அதை பார்த்த உடனேயே கையெடுத்து நம்ம வணங்குவோம். அதை பார்த்த உடனே உங்களுக்கு மன மகிழ்ச்சி, அவ்வளோ மன மகிழ்ச்சி. ஆனால் இறைவனை அடைவதற்கு மன மகிழ்ச்சி போதுமா, இல்ல ஆன்ம மகிழ்ச்சி வேணுமா? ஆன்ம நிகழ்ச்சி வேணுமா? ஆன்ம நிகழ்ச்சி வேணும் நம்மளுக்கு. அந்த ஆன்மா வந்து நெகிழணும். இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறப்ப நீங்க கொடுக்கறப்ப அவங்க சாப்பிட்ற உங்க மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆகா, அது நம்ம பசியாற்றுமா அந்த ஆன்மா அதை செய்து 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 இந்த ஆன்மா நெகிழ்ச்சி அடைஞ்சு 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 அந்த ஒரு உயர்நிலைக்கு வரப்பதான் இறைவனோட அருளை அது என்ன செய்து பெறுகின்றது. தயவு தானே, செய்ய செய்ய செய்யதான் வந்து. அதுக்கு உதாரணத்துக்கு பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தயிர் எடுத்துக்கிடுறோம், அந்த மோர் எடுத்துக்கிட்டு நம்ம என்ன செய்யறோம், கடையிறோம். அதை அதை கடைய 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 அந்த உஷ்ணத்தினால எது வெளிப்படுது? நெய் வெளிப்படுது. அது போலதான் நம்மளுடைய ஆன்மாக்குள்ள அந்த நெகிழ்ச்சி வர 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 இறைவனுடைய அருளாகி இருக்கின்ற அந்த அருள் என்ன செய்யுது, நமக்கு வெளிப்படுகின்றது. இல்லைன்னா அது வந்து வெளிப்படாது. அதனால்தான் பெருமானார் வந்து இதை எடுத்து கொடுத்திருக்கிறாங்க. நீ ஜீவகாருண்யத்தை நீ செய், நீ உயிர் இறக்கத்தோடு நீ இரு, உன்னுடைய ஆன்மாவை நீ வந்து என்ன செய்ய, நெகிழ வைக்கணும். அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும், போக முடியும். அது ஐயா சொன்ன மாதிரி ஆணி பொன்னம்பலத்தை கண்ட காட்சிகள் அற்புத காட்சி அடி அம்மா. அற்புத காட்சி வந்து சாதாரண ஒரு நிலை அல்ல. நம்ம ஆன்மாவுக்கும் துன்பம் இருக்குது, ஆன்மாவுக்கு துன்பம் இருக்குது. சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம், இந்த மூணுக்குள்ளதான் நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம். விழிப்புல இருக்கிறோம், அப்படியே கனவுக்குள்ள போறோம், ஆழ்ந்து தூங்குறோம், மறுபடி என்ன செய்யறோம், முழிச்சுக்கிடுறோம். அதையும் கடந்த நிலைக்கு போக வேண்டியது இருக்கு. அப்போ முந்தைய வரல அருளாளர்கள் எல்லாமே இந்த நிலையோடு அவங்க வந்து நிப்பாட்டுறாங்க. பெருமான் மட்டும் என்ன செய்யறாங்க, சிவசாக்கரம், சிவ சுத்த சிவசாக்கரம் சுத்தம் போட்டு அதுக்கு மேல் படிகளுக்கு அதெல்லாம் போகுது. இது எல்லாமே இதுக்குள்ளதான் இருக்கு, சொந்த கருத்து எதுவுமே இல்லை.
சரியா? சோ அந்த நிலையில ஓய்ந்து போன போக வேண்டுமானால் நமக்கு என்ன வேண்டும்? ஜீவகாருண்யம் வேண்டும், உயிர் இறக்கம் வேண்டும். அதுல இருந்து பயணித்து மேல்நிலைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? போக வேண்டும். அதனால இந்த ஒரு இதை நம்ம அருளை பெறணும்னா குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு நான் ஓட போறேன், நான் சன்னியாசம் ஆக போறேன், நான் காவி உடுத்திட்டு போக போறேன், அங்க போறேன் இங்க போறேன்லாம் தேவையில்லை. ரெண்டே வச்சுக்கணும். பெருமானார் சொல்லுவாரு, தொழுவூர் வேலாயுதனார் வந்து கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி நான் முடிக்க போறேன்னு சொல்லி கேட்பாரு. பெருமானார் எழுதுவாரு, நீ சிவ சிந்தனையோடு இருப்பாய் ஆனால் ஆயிரம் பெண்களை கூட நீ வந்து என்ன செய்ய முடியும், மனம் முடிக்க முடியும்னு சொன்னாங்க. எழுதுறாரு. எப்படி நீ ஆனா எப்படி இருக்கணும்? நீ சிவ சிந்தனையோடு இருக்கணும். பேசாம வந்து ஓகே குடும்ப வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, அங்க போனோம் இங்க போனோம் சுத்தணும் வச்சோம் அப்படின்னு போனா என்ன ஆகாது, கதைக்கு ஆகாது. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி போக தெரியணும். அப்படி பேலன்ஸ் பண்ணி போனா நமக்கு கிடைக்க வேண்டிய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். சரியா? இன்னைக்கு கேள்வி பதினைந்து. சரி, போன வாரம் என்ன பார்த்தோம்னா, ஒரு யாராவது குற்றம் செய்துட்டா நம்மளுக்கு பசி பிணி தாகம் இச்சை இதெல்லாம் எதனால வருது? பசி பிணி தாகம் இச்சை எல்லாம் எதனால நம்ம கஷ்டப்படுறோம்? ஏழு அவஸ்தைகள்ல நம்ம கஷ்டப்படுறோம்னு சொன்னோம். அந்த ஏழு அவஸ்தைகளும் நமக்கு வருவதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? என்ன காரணம் பாத்தீங்களா? ஆஹ் போன பிறப்புல நம்ம என்னதான் இருந்தோம்? கடின சித்தர்களாக இருந்தோம். எச்சி கையில கூட காக்கா விரட்ட மாட்டோம். எங்க கையில இருக்கிறது அது சாப்பிட்டு போயிருமோன்னு. அதான் கடின. விரட்டுமா விரட்ட மாட்டோமா? விரட்ட மாட்டோம். ஏன்னா கையில உங்களுக்கு ஒட்டிட்டு இருக்க சோறு கீழே வந்தா காக்கா சாப்பிட்டா என்ன ஆகுறது? அவ்வளவு மோசமான கடின சித்தர்களாக நாம் இருந்தோம். அப்படி கடின சித்தர்களாக நாம் இருப்போம் இருந்தோம் ஆனால் இந்த பிறப்புல என்ன கிடைக்கும்னு சொன்னேன்? நம்ம எப்படி கஷ்டப்படுவோம்? பசி பிணி தாகம் பயம் இச்சை எல்லாம் ஒரு ஏழு விதமான பிரச்சனைகள் நம்மளை தொடர்ந்து அது வந்துகிட்டே இருக்கும். அப்போ இப்ப நல்லா இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கணும் மனசுல? இருக்கிறத நான் என்ன செய்யணும்? ஜீவகாருண்யம் செஞ்சிடணும். நான் போய் என்ன செய்யக்கூடாது? மாட்டிக்க கூடாது. என்ன செய்யக்கூடாது? மாட்டிக்க கூடாது. பெருமானதான் இயன்று நான் யாரிடம் ஈயாத ஒரு நிலையை எனக்கு கொடுன்னு கேட்கிறாரு. நான் இயன்று ஈயாத ஒரு நிலையை கொடு, இயன்று வருவோருக்கு நான் கொடுக்கின்ற தன்மையை கொடுன்னு கேட்கிறாரு.
எனக்கு நான் யார்கிட்டயும் கேட்காம, ஆனா அவங்களுக்கு கஷ்டம் நீ வரப்ப நான் என்ன செய்யணும், நான் கொடுக்கின்ற தன்மை நீ எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து நான் வந்து நல்லா இருக்கிறேன், இப்ப ரொம்ப சுகபோகமா இருக்கிறேன், நான் நல்லா தானே இருக்கேன், கடவுள் என்னை நல்லா தானே வச்சிருக்கிறாரு, அவங்க கஷ்டப்பட்டா எனக்கு என்ன அப்படின்னா நீ அடுத்த இடத்துல என்ன செய்வ? அடுத்த பருப்பு வரப்ப நீ எங்க இருப்ப? கையேந்தி உட்கார்ந்துருப்ப ஏதாவது ஒரு மூலையில. தெரியுதா? அதனால சஞ்சீவ கர்மான்னு நிறைய செஞ்சுட்டு அதுல கொஞ்சோண்டு உள்ள அந்த பிராரத்த கர்மா, அது பிராத்தம், கடவுளுடைய பிராத்தம், எனக்கு இதெல்லாம் நடக்குது, இது கடவுளுடைய பிராத்தம்னு சொல்ற மாதிரி அந்த கொஞ்சோண்டு கொண்டு வந்திருக்குத. இப்ப நம்ம சம்பாதிக்க வேண்டியது ஆகாமிய கர்மா. சரியா? ஆகாமியத்தை தான் நம்ம இப்ப சம் சம்பாதிக்கணும். அப்போ ஒரு இடத்துல என்ன ஆகுதுன்னா, ஐம்பது கிலோ நீங்க வச்சிருக்கிறீங்க. என்ன வச்சிருக்கிறீங்க? பாவம் வச்சிருக்கீங்க. சரியா? ஐம்பது கிலோ வச்சிருக்கீங்க. இந்த சைடு என்ன செய்யணும்? ஐம்பது நீங்க சம்பாதிக்கணும். அதுதான் இருவினை ஒப்பு, நல்வினை தீவினை ஒப்பு. இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு சிம்பிளா தெரிஞ்சுக்கணும்னா, நான் ஒரு ஐம்பது கிலோ கிலோ வச்சிருக்கேன், ஐம்பது கிலோ வினை வச்சிருக்கேன், தீவினை ஐம்பது கிலோ வச்சிருக்கேன். இந்த சைடு நான் என்ன பண்றேன்? சம்பாதிக்கணும். ஐம்பது கிலோ சம்பாதிச்சாதான் இருவினை ஒப்பு. இந்த இருவினை ஒப்பு வந்தால்தான் சத்தினி பாதம் நமக்குள் இறங்கும். அந்த சத்தினி பாதம் வந்தால்தான் நம்மளுடைய நம்மளுடைய மலங்கள்ல இருந்து நாம் எல்லோரும் நீக்கப்படுவோம். அதுவரை நன்முயற்சியோடு நாம் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நல் முயற்சியோட எப்படி இருக்கணும்? செயல்ல இருந்துகிட்டே இருக்கணும். சோ எப்படி இதை வந்து சமமாக்க போறோம்? இந்த பிறப்புல ஆக்கிருவோமா? தெரியாது. எத்தனை பிறப்பு எடுக்கிறோமா? அதுவும் தெரியாது. இந்த பிறப்பை விட்டுட்டு அடுத்த பிறப்பு என்னன்னு தெரியுமா? அதுவும் தெரியாது. ஏதாவது நம்மளுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. அப்ப இருக்கிற பிறப்பை என்ன செய்யக்கூடாது? வீண் அடிக்காமல் நம்ம வந்து என்ன செய்யணும்? நன்முயற்சியோட இருந்து அதை சமமாக்க பார்க்கணும். தெரியாது எத்தனை கிலோ தூக்கிட்டு வந்திருக்கோன்னு தெரியாது. ஒவ்வொருவரும் எத்தனை எத்தனை கிலோ வச்சிருக்கோன்னு தெரியாது. தெரியுமா? தெரியாது. ஆனா திரும்ப திரும்ப அதுல வந்து ஆட் பண்ணாம பாத்துக்கணும். நம்ம நம்ம ஆட் பண்ணாம புண்ணியம் செய்தாலும் பிறப்பு இருக்கு, பாவம் செஞ்சாலும் பிறப்பு இருக்கு. ரெண்டையும் நம்ம சமப்படுத்தினால் தவிர, பாவம் செஞ்சாலும் புண்ணியம் செஞ்சாலும் பிறப்பு. நான் புண்ணியம் செஞ்சுட்டா கடவுள் அவர் பக்கத்து, அதெல்லாம் கிடையாது. பழைய கணக்கு நீ தீக்கலைய, பழைய கணக்கை தீக்கலையே. சோ திருப்பி நாம் என்ன செய்யணும்? வந்துதான் ஆக வேண்டும். அதனால ரொம்ப கவனமாக ஒரு ஒரு கார்னர்ல, ஒரு சாஃப்ட் கார்னர்லயாவது உங்களுக்கு அந்த இரக்கம் என்கின்றத அட்லீஸ்ட் பாவனையாவது செய்யணும். வரலையா சிலர்கிட்ட சொன்னா எனக்கு நான் என்னோட எனக்கு அந்த இரக்கமே வர மாட்டேங்க, என்னன்னே தெரியல, யாரை பார்த்தாலும் எனக்கு இரக்கமே வரல, பாவம் செஞ்சா கஷ்டப்படுறான்னு போயிட்டே இருக்கேன். அப்படி அல்ல, நீ முதல்ல பாவனையாவது செய், இறக்கப்படுற மாதிரியாவது நீ செய், அதே உண்மையாக என்ன செய்யும்? மாறும். இல்லைன்னா அவனுக்காக வேண்டி நீ பிரார்த்தனை செய். அவர் அதை தான் சொல்றாரு. உன்கிட்ட கொடுக்க முடியலையா, இறைவா அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீ பிரார்த்தனையை பண்ணு. இல்ல அவன் பயங்கர அட்டகாசம், பொல்லாதவன் தான் அனுபவிக்கட்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது? சொல்லாமா சொல்லக்கூடாதா? சொல்லவே கூடாது. நம்மளுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் இல்லை யாரையும் சொல்றதுக்கு. அவர் அவர்களும் அவரவர்களுடைய வினையை கழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம யார் அவங்கக்கிட்ட போயிட்டு ஜட்ஜி மாதிரி ஜட்ஜ்மெண்ட் சொல்றதுக்கு? ஆனால் இல்ல. ஏன்னா நம்மளுக்கு வர்ற பாவங்கள் சொல்லால், செயலால், எல்லாவற்றிலையும் நம்மளுடைய எண்ணத்தால், எதுல வேணாலும் இந்த பாவம் வரும். அது கொஞ்சம் கவனமா இருக்கணும். சொல்லால் வரும், எண்ணத்தால் வரும், செயலால் வரும். ஆஹ் அதனால ரொம்ப கவனமாக நம்ம வந்து என்ன செய்யணும்? பயணித்துக்கிட்டே போக வேண்டும். இன்னைக்கு பதினைந்தாவது கேள்வி. அதை நேத்து என்ன பார்த்தோம். அப்ப இறைவன் கட்டளைப்படி இப்ப வந்து ஏன் இவங்கெல்லாம் துன்பத்துல இருக்கிறாங்கன்னா, இறைவன் கட்டளைப்படி அவங்க வந்து பின்பற்றாததுனால இந்த பிறப்புல அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அப்ப அவங்க கஷ்டப்படுறவங்க இறைவன் வந்து அது தண்டனை, அது ஒரு தண்டனையா தான் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இறைவனால் அவங்க தண்டிக்கப்பட்டு இந்த தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கின்றவர்களுக்கு நாம் வந்து போய் உணவு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா? கடவுள் தான் தண்டனை கொடுத்து அனுப்பிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு போய் நம்ம சப்போர்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? பண்ணலாமா பண்ணக்கூடாதா? கொஞ்சம் பேருக்கு சந்தேகத்துல இருக்காங்க. பண்ணலாமா பண்ணக்கூடாதா? ஆ, பண்ணலாம். ஏன் பண்ணலாம்? கடவுள் தானே தண்டனை கொடுத்தா நம்மளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு ஹெல்ப் பண்ண? ம், ஏன் பண்ணலாம்? நம்ம பண்ணுனா என்ன செய்வாரு? இறைவன் சந்தோஷப்படுவாரு. இறைவன் என்ன செய்வார்? சந்தோஷப்படுவாரு. ஆனா ராஜா வந்து என்ன செய்யறாரு? தண்டனைக்காக ஜெயில போட்டாலும் அவங்கள பட்னியா வச்சிருக்கிறாரு இல்ல, சாப்பாடு கொடுக்குறாரு. அத மாதிரி தண்டனையாக அவர்கள் இருந்தாலும் என்ன செய்வோம்? நம்ம சாப்பாடு கொடுக்கலாம். கடவுள் அருளாக்கினைக்கு ஜீவர்களிடத்தில் ஜீவல் காருண்யம் வைப்பதே சம்மதம் என்று உண்மையாக அறிய வேண்டும். இறைவனுக்கு உடைய கட்டளையே அதுதான். ஜீவர்களிடத்தில் கருணையாக காருண்யமாக நீ இரு, அதான் கொடுத்திருக்கிறாரு. சரி, இந்த ஜீவ காருண்யத்தால் இகலோக ஒழுக்கம் வழங்குகின்றது. ஜீவ காருண்யம் இல்லா இல்லையாகில் இகலோக ஒழுக்கம் எவ்வளவும் வழங்கப்பட மாட்டாது என்று அறிய வேண்டும். எப்படி?
இந்த இகலோக ஒழுக்கம் என்றது வந்து இந்த ஜீவகாருண்யத்துல வந்து இருக்குது அப்படின்றாங்க. அது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஜீவகாருண்யம் விளங்கும் போது நம்மளுக்கு என்ன பார்த்திருக்கோம்? நம்மளுடைய அறிவு அன்பும் விளங்கும்.
பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போ.